Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், எண்ணெய் சருமமா, முகப்பருவா? வாரம் 2 முறை ஹெர்பல் ஆவி பிடியுங்கள். வெயில் காலத்தில் சருமத்தில் எண்ணெய் படிவதை தவிர்க்க இயலாது. கூடவே முகப்பரு பிரச்சனையும் சேர்ந்து கொள்ளும். வாரம் இருமுறை இந்த ஹெர்பல் ஆவி பிடித்தால் சருமத்தை பாதுகாக்க முடியும்.
tamilvoice.com.
தேவையானவை: மஞ்சள், பட்டை, கிரீன் டீ, நீர். முதலில் முகத்தில் கிளென்சர் கொண்டு சுத்தம் செய்யவும். மேக்கப், தோலில் உள்ள அழுக்கு போன்றவற்றை களைத்து விடுவது அவசியம். பிறகு சுத்தமான நீரினை நன்றாக கொதிக்க விடவும். அடுப்பை அணைத்த பிறகு மஞ்சள், கிரீன் டீ, பட்டை ஆகியவற்றை போடவும். ஒரு ஸ்பூனை கொண்டு நன்றாக கலந்து விடவும். இப்போது மஞ்சள் நிறம் சற்று மாறியிருக்கும். அப்படியெனில் நாம் போட்டிருக்கும் ஹெர்பல் நீரில் கலந்து நன்றாக வேலை செய்கிறது என்று அர்த்தம்.
tamilvoice.com.
ஒரு காற்று புகாத கெட்டியான டவலை கொண்டு முகத்தினை முழுவதும் ஆவி பிடிக்க வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள துளைகள் நன்றாக திறந்து மூலிகைகள் அனைத்தும் உள்ளே செல்லும். சுமார் 20 நிமிடங்கள் ஆவி பிடிக்க 10 நிமிடங்கள் இருந்தால் போதுமானது. அதன் பின்னர் ரிலாக்ஸாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், எண்ணெய் சருமமா, முகப்பருவா? வாரம் 2 முறை ஹெர்பல் ஆவி பிடியுங்கள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.